Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
குடும்பஸ்தன் இந்த படத்தோட ரிவ்யூ பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடும்பஸ்தன் இந்த படத்தை ராஜேஸ்வர் காளிசுவாமி அவர் இயக்கியிருக்காரு. இந்த படத்துல மணிகண்டன், மேகனா, அதுக்கப்புறம் ஆர் சுந்தர்ராஜன் இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இதுல நமக்கு தெரிஞ்ச கேரக்டர்ஸ் யாராவது, அதாவது கதாபாத்திரங்களா நடிக்கக்கூடிய நடிகர்கள் யாராவது இருக்காங்கன்னு பார்த்தா அதுல மணிகண்டனும் சுந்தரராஜனும் மட்டும்தான் இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். மற்ற எல்லாருமே வந்து நக்கலட்ஸோட அவங்களோட ப்ராடக்ட்ஸ் தான் இந்த படத்துல நிறைய கேரக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. படம் எப்படி இருக்கு, எப்படி இருந்தது?
நக்கலைட்ஸ் வந்து அவங்க நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. பூராமே வந்து டிஜிட்டலி தயார் பண்ணப்பட்டு நம்ம எல்லாமே வந்து நம்ம நெட்டில் வெளியிட்டது தான். அவங்க யூடியூப் சேனலு அந்த மாதிரி அதோட எக்ஸ்டென்ஷன் மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து திரைப்படத்துக்குன்னு தனியாக அவங்க ஒர்க் பண்ணியிருக்கிற மாதிரியோ இல்லை தெரில, அவங்க அவங்களுடைய யூடியூப் சேனலில் போடுற விஷயத்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டே கால் மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஓடுதுன்னு நினைக்கிறேன். அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டால் எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா முதல் பகுதி வந்து நல்ல விறுவிறுப்பாக போகுச்சு.
குறிப்பா காமெடியாவும் போச்சு.
ஆமாம்,
முதல் பாதி நல்லா காமெடியா இருந்துச்சு. ஆனா ரெண்டாம் பாதி வந்து அது அப்படியே ஃபிளாட் ஆயிடுச்சு. காமெடியும் ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி, ரொம்ப இழுவை மாதிரி. ஏன்னா நம்மளே ஜட்ஜ் பண்ற மாதிரி ஆயிடுச்சு கதையை. குடும்பஸ்தன்னா இப்படிதான் இருக்குங்கிறத நம்ம வந்து கணிச்சிட்டோம் செகண்ட் ஹாஃப்ல. ஸோ ரொம்ப இழுவையா இருந்த மாதிரி இருந்தது.
பழைய அந்த வி சேகர் அந்த இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்கல்ல, இவர் நம்ம வடிவேலு, நம்ம ராம்கி இவங்கெல்லாம் ஒரு படம் நடித்தாங்கல்ல, அந்த வி சேகர் கலை அவருடைய படங்கள், அந்த கோவை சரளா, குஷ்பு, இந்த மாதிரியான படங்கள்.
ம். ஆமா, அந்த மாதிரியான ராதிகா, நாசர் இவங்கெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல வரதட்சணையை மையப்படுத்தி, வரதட்சணை கொடுமையை மையப்படுத்தி, அல்லது மாமியார் கொடுமைகளை மையப்படுத்தி ஒரு தொண்ணூறுகள்ல வந்த ஃபிலிம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அத மாதிரி கிட்டத்தட்ட ஒட்டி இருக்கு. பட் ஆனா அது வந்து இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி இந்த காலத்துல கேஸ்ட் எல்லாம் கொண்டு வந்து, ஏன்னா இப்போ வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜஸ்லாம் நிறைய நடக்குது. ஷெட்யூல் டு பிசி, ஷெட்யூல்ல ஒரு பொண்ணையும் பிசியில ஒரு பையனையும் காமிச்சு அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டா என்னென்ன சிக்கல்கள்லாம் வரும் அப்படிங்கிறது தான். குடும்பஸ்தனா சொந்த ஜாதியில முடிச்சாலே பல சிக்கல்கள் வரும், இல்ல வேற ஜாதியில முடிச்சா எப்படி சிக்கல்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. ஆனா கரெக்டா அந்த கேஸ்ட் ஓரியன்ட் வச்சு பண்றதுனால கேஸ்ட் அது பத்தின பிரச்சனைகளை பேசுதான்னா அதை பத்தியும் பேசல, அது அது அப்படியே லைட் ஹார்ட்டடா விட்டுடுது.
சி சில ஆமாம் சில டைலாக்ஸ் மட்டும் இருந்தது. நீங்கள் வந்து கேன்டீன் அவங்க சாப்பாடு ரெடி பண்ண அந்த கேட்ரிங் என்னன்னு வந்திருக்கும். அதுக்கு எஸ்சி அப்படின்னு சொன்னோன்னே, எஸ்சின்னொன்னே நீங்கள் அந்த எஸ்சி இல்லையா, எந்த எஸ்சின்னு கேட்பாங்க. இல்லை எங்கள் சிக்கந்தர் கேட்ரிங்கா அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஓ உடனே தான் அந்த சாப்பிட்றவர் வந்து திருப்தி அடைவார். நீங்கள் எஸ்சி இல்லைல்ல அந்த வகையில் திருப்தி அப்படின்னு அந்த சாப்பிட்ற அந்த அம்மா வந்து திருப்தி அடையும்.
ஆமா, அத சொல்லிடுவாங்க.
இந்த மாதிரி கதைக்கு பொருத்தம் இல்லாத, உண்மையிலே வந்து அது கதைக்கு பொருத்தம் இல்லாத, எடுத்துக்கொண்ட கதைக்கு பொருத்தம் இல்லாத டைலாக்ஸ் தான்.
நீ இல்ல இல்ல நீங்க அப்படி சொல்ல வேண்டாம். ஏன் ஏன்னா அவங்க தெரிஞ்சுதான் அதை கேக்குறாங்க. ஏன்னா பக்கத்துல வந்து அந்த பொண்ணு உட்கார்ந்துட்டு இருக்கு, அது வந்து அவங்களோட குடும்ப விழா.
அக்காவோட மகளுக்கு காது குத்துறாங்க, அதாவது தன்னோட வீட்டுக்காரோட அக்கா மகளுக்கு காது குத்துறாங்க. அந்த பொண்ணு மட்டும்தான் அங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கு. அவங்க அடுத்த டைலாக் சொல்லிடுவாங்க உடனே, ஓ நீ இங்கதான் இருக்கியா வெண்ணிலா, நான் உன்னை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல அந்த பொண்ணு இருக்கிறதுனால அது பொருத்தமான டைலாக் ஆனா அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அந்த படத்துடைய மெயின் கதைக்கு இந்த கதை உள்கதை இருக்கு இல்லையா, அந்த படத்தோடைய மெயின் கதை ஒரு கதை சொல்லுதுல்ல, அந்த கதைக்குள்ள வந்து இந்த எஸ்சி பெண் பிசி ஆண் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்கிற அந்த சிக்கல் இருக்குல்ல, அது பொருந்தவே இல்லை. இந்த இந்த சிக்கல் இல்லாமே அந்த படம் வந்திருக்க முடியும். அந்த சிக்கலுக்கு ஏற்ற மாதிரி எந்த கதையும் இல்லை. குழந்தை பிறந்தோன்னா கடைசியா வந்து உடனே சம்மந்தி வந்து சேர்ந்துருந்தாங்க. குழந்தை கல்யாணம் முடிக்கிறதுக்கும் எந்த எதிர்ப்பும் தெரிவிச்ச மாதிரி இல்லை. சும்மா அந்த ஆரம்ப கட்ட சீன் மட்டும் எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி காமிக்கிறாங்க. மற்றபடி வேற எந்த சீனுமே வந்து நீங்க எஸ்சி பொண்ணும் ஒரு பிசி ஆணும் கல்யாணம் முடிக்கிறதுக்கு எதிர்ப்பு வந்த மாதிரி எந்த சீன்ஸும் முன்னாடியும் இல்லை பின்னாடியும் இல்லை. அந்த ஆரம்ப கட்ட சீனை தவிர்த்து பார்த்துட்டா. அப்போ நீங்க அதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தனி இந்த எஸ்சி பெண் பிசி ஆண்கிற ஒரு கதை இருக்குல்ல, அந்த கதை வந்து மெயின் குடும்பஸ்தன் கதைக்கு ஒட்டலைங்கிற.
ஆமா, நிச்சயமா ஒட்டல. ஏன்னா அந்த பொண்ணை வந்து அங்கங்க எப்பயாவது ஒரு வாட்டி தான் சீண்டி பாக்குறாங்க, கேஸ்ட் பேரை சொல்லி சீண்டி பாக்குறாங்க. அதுவும் ரொம்ப வந்து அழுத்தமா இருக்குதா அப்படின்னா அது இல்லை. ஆனா குடும்பஸ்தன் கதை வந்து தன்னோட குடும்பத்தை எப்படி வந்து ரன் பண்றது, இந்த சிக்கல்ல இருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது, அதுல வந்து நம்மளுக்கு ஜாதியே மறைஞ்சு போயிடுது. அவரு இந்த ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அல்லது அவர் அந்த ஜாதி ஆண் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு மறந்து போய் ஒரு நார்மலான நீங்க சொன்ன மாதிரி தொண்ணூறுகள்ல வெளிவந்த அந்த குடும்ப சினிமா மாதிரியே வந்து இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கு. அதுலயும் அது செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப லேகா ரொம்ப இழுவையா இருந்த மாதிரி இருந்துச்சு.
இதுல மெயின் கதாபாத்திரம் வந்து அவங்க மணிகண்டனும் அந்த பெண் மேகனா அவங்க இருக்கிறாங்கல்ல, இவங்க தான் மெயின் கதாபாத்திரம்.
மேகனா, சுந்தரராஜன், சுந்தரராஜனோட மனைவி வந்து அவங்க அம்மா அப்பா
அவங்க அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா. அதுக்கப்புறம் வந்து சுந் இவங்க மணிகண்டனுடைய அக்கா, அக்காவுடைய கணவர், இந்த மூணு குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த மூணு குடும்பம் மெயினாக காமிக்கிறாங்க.
அக்கா.
இந்த மூணு குடும்பத்துல மணிகண்டன் தான் ஹீரோங்கிறதுனால அவர் குடும்பஸ்தனா எப்படி கஷ்டப்பட்டு கடைசியில வந்து ஜெயிக்கிறாரு அல்லது சந்தோஷமா அந்த முடியுதுங்கிற கதை. அவர் வந்து குடும்பஸ்தனரா இருந்தா நீங்க வந்து கூலக்கும்பிடு போடணும், ஒருத்தனுக்கு அடி பண்ணியணும், மன்னிப்பு கேட்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறது தான் படம் முழுவதும் சொல்லும். அதை வந்து இவர் மணிகண்டன் வந்து செய்ய மாட்டாப்புல. நான் கூலக்கும்பிடு போட மாட்டேன், அடி பணிய மாட்டேன், குனிஞ்சு குனிஞ்சு போக மாட்டேன், நான் வந்து நேராக நிற்பேன், முதுகு வளையாது, நான் எனக்கு பிடிச்சதை செய்வேன் அப்படின்னு அவர் சொல்லுவாப்புல. இதுக்காகத்தான் அவர் பிரச்சனைகளை சந்திப்பாப்புல. கடைசி வரைக்கும் வந்து அப்படியே தான் இருப்பாப்புல. கடைசியில வந்து கொஞ்சம் அதுல இருந்து மாறுதல் வரும். மாறுதல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வாழ்க்கையில வந்து மாற்றம் வரும். இது ஒண்ணு. இதே கட்டத்துல இன்னொரு பேரலா இன்னொரு ஜோடியை காமிச்சிருக்காங்க. அதுதான் வந்து மணிகண்டனுடைய அக்கா, அக்கா கணவர். அவர் வந்து சக்சஸ்ஃபுல்லான பர்சனா ஆரம்பத்துல இருந்தே காமிப்பாங்க. அவர் வந்து தொழில்ல வேலையில வந்து சக்சஸ்ஃபுல்லா பர்சனா இருப்பார். ஆனா அவர் ஒரு கட்டத்துல வந்து இனிமே என்னால குனிய முடியாது, குனிஞ்சு குனிஞ்சு எனக்கு வளைஞ்சு போயிட்டேன், இனிமே குனிஞ்சானா வளைஞ்சு ஒடிஞ்சிருவேன் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லிட்டு அந்த குனியற தன்னுடைய வேலையில குனியிற இடத்த வந்து அவர் மறுத்துருவார். மறுத்து மறுத்துட்டு இனிமே குனிய மாட்டேன்னு சொல்லுவார். அப்போ அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, குனிஞ்சு குனிஞ்சு இருந்ததுனால நான் தோத்துட்டேன்னு கடைசியில வந்து அவர் சொல்லுவார். அவங்க அப்பா வந்து மணிகண்டனுடைய அப்பா சுந்தரராஜன், அவங்க அம்மா, இவங்க ஒரு கதை சொல்றாங்க. அவங்க சுந்தரராஜன் சொல்லுவார் ஒரு இடத்துல, நான் வந்து இப்படி குனிஞ்சு குனிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்தவனுக்கு பேச்சை கேட்டு கேட்டு அப்படியே சமாளித்து சமாளித்து தான் என் லைஃப் ஓட்டியிருக்கேன். அப்படி தான் என் மகனை படிக்க வச்சேன், அவன் இன்னைக்கு படிச்சிருக்கான். அப்படி தான் என் பொண்ணை கல்யாணம் முடிக்க வச்சேன், நல்ல மாப்பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்க வச்சிருக்கேன், அவங்க நல்லா வாழ்கிறாங்க, என் மகன் வந்து இன்னைக்கு இப்படி நல்லா இருக்கிறான். அதுக்கு காரணம் என்னன்னா நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போனது தான், அதாவது குனிஞ்சது தான், ஒரு குடும்பஸ்தனாக குனிஞ்சு குனிஞ்சு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனது தான் அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து எப்படி அதை ப்ரொட்ரே பண்ணுவார்னா, குனிஞ்சு குனிஞ்சு வாழ்ந்ததை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக காமிப்பார். அவங்க மா மச்சான் மச்சான் வந்து குனிஞ்சு குனிஞ்சு ஒடிஞ்சு போகிற அளவு குனிஞ்சிட்டேன், இனிமேல் குனிய மாட்டேன்னு அவரு சொல்லுவாப்புல. மணிகண்டன் வந்து இன்னொரு சைடு வந்து குனியவே கூடாது, குனிஞ்சு எதுக்கு வாழ்க்கை, அப்படி குனியாம தான் இருக்கணும்னு சொல்லி சொல்ல முயற்சி பாப்புல. ஆனா கடைசியில வந்து அவர் குனிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான், மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் வாழ்க்கையிலே வந்து வசந்தம் திரும்பும், மாற்றம் வரும். இப்போ இந்த மூணும் வந்து இந்த ஒரு கான்ட்ரடிக்ஷனுக்குள்ளேயே ஓடுது. குடும்பஸ்தனா இருந்தால் என்னென்ன சிக்கல்கள் வரும் அப்படின்னு மூணுமே வந்து ஏதோ ஒரு செய்தி, ஒரு ஒருபடித்தான செய்தியை சொல்லலை. நீங்க குனிஞ்சுதான் வாழணும் அல்லது அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும் அப்படின்னு கட்டாயமா சொல்லலை. அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடாது, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க அப்படின்னு சொல்லலை. எல்லாம் கலந்ததாகத்தான் இருக்கும், எல்லாம் கலந்ததுதான் குடும்பஸ்தன் அப்படிங்கிறது தான் இந்த படம் சொல்லுது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அதுவும் இல்லாம ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு குடும்பஸ்தனுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சக்சஸ் ஆகும், ஒவ்வொரு மாதிரி ஃபெயிலியர் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த குடும்பஸ்தன் படம் வந்து சொல்லுது. ஆனா இதுல வந்து ஹீரோவா வந்து மணிகண்டன் தான் இருக்காரு. ஆனா மூணு மூணு ஆண் மூணு மூணு குடும்பஸ்தர்கள் அங்க இருக்காங்க. அவங்க தனித்தனி கதைகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மொத்தத்துல படம் எப்படி இருந்ததுன்னா ஓரளவுக்கு வந்து காமெடியா நல்லா தான் இருந்தது. முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி நக்கலைட்ஸ் அவங்களுடைய அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ்ல ஷார்ட் ஃபிலிம்ஸோட எலாபரேட்டடான ஒரு ஃபிலிம் தான் இந்த ஃபிலிமு. அவங்க ஷார்ட் ஃபிலிமா எடுக்கும் போது நிறைய சமூக கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுலயும் வந்து சொல்ல முயற்சி செஞ்சிருக்காங்க. பட் செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப லேக் ஆயிடுச்சு அது.
இப்போ இதுல அவங்க நக்கலைட்ஸ் டீம் இருக்குல்ல, குடியாரங்களா காமிச்சிருக்கிறாங்கல்ல, அந்த குடியாரங்க டீமு ஆரம்பத்துல வந்த முதல் சீனு ஒரு மணிகண்டன் கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க. அந்த கல்யாணம் முடிக்கிற சீன்ல தான் அவங்களுடைய அந்த கதாபாத்திரம், அந்த தோற்றம், அந்த சீன் எல்லாமே வந்து பொருந்தி வந்தது. அதுக்கப்புறம் எதுவும் எதுவுமே வந்து கதையோட ஒட்டலை. அவங்க ஒரு சைடு அவங்க வாட்டு குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, அதுக்கும் மெயின் கதைக்கும் ஒட்டவே இல்லை, அது தனியாகவே கிடக்குது. அது வந்து அவங்க நக்கலிஸ் டீம் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி செஞ்சது. அதுதான் வந்து ஒரு கட்டத்தில் வந்து லேக் இல்லாமல், அதாவது வந்து படம் வந்து லேக் ஆனதுக்கு காரணமாக அமைஞ்சிச்சு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லாமல் இருந்திருந்தா இன்னும் வேற மாதிரி கூட கதை போயிருந்திருக்கலாம்.
இல்ல அவங்கள மணிகண்டனுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாகவும் மணிகண்டனோடய டிராவல் ஆகுறவங்களாவும் காமிச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அவங்க இடையில இடையில தான் வந்து டிராவல் ஆகுறாங்க மணிகண்டனோட. அவர் தனியாக தான் டிராவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. எதுக்கு அந்த நாலு கதாபாத்திரத்தை வச்சு அதை ஓட்டுனாங்க? இல்ல பழைய சினிமா மாதிரி தனி காமெடி ட்ராக் வேணும்னு நினைச்சு வச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அது கண்டிப்பா ஒர்க் அவுட்டே ஆகல இதுல.
இப்போ ஆரம்பத்தில் சொன்னேன், மூணு குடும்பஸ்தர்களை காமிச்சிருந்தாங்கல்ல, மூணு பேரும் வந்து வெவ்வேறு விதமாக வாழ்ந்தாங்க. ஒருத்தர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சொன்னார், ஒருத்தர் வந்து கடைசி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டு கடைசியில் தோல்வி, ஒருத்தர் வந்து கடைசி வரைக்கும் தோல்வியாக இருந்துட்டு கடைசியில் சக்ஸஸ்ஃபுல், இப்படி குழப்பமான வாழ்நிலை வாழ்ந்த மாதிரி உள்ள காமிக்கிறாங்க. காமெடி வந்து சீரியஸ் மாற்றி மாற்றி. அதே மாதிரி தான் இந்த நக்கலைட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்கல்ல, நக்கலைட்ஸ் ஃப்ரெண்ட்ஸும் வந்து காமெடி பண்ணுறேங்கிற மாதிரி காமெடி பண்ணுறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே ஒரு குழப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆரம்பத்தில் அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பட் கடைசி ஆக ஆகும்போது கடைசி சீன் வந்து கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு உணர்ச்சிகரமான சீன் மாதிரி இருந்தது. ஆனால் அந்த உணர்ச்சிகரமான சீனுக்குள்ள ந நக்கலைட்ஸ் டீம் இருக்கிறாங்களே, அவங்க ஒருத்தர் வந்து சரக்கு பாட்டில் வந்து மூடிய முழுங்கிருந்தாரு. அந்த ஜென்சன் நம்ம இந்த கிரிக்கெட் படத்தில் வருவார்ல, லப்பர் பந்து கிரிக்கெட் படத்தில் குடியாடுறா, அதே குடியாடுறா தான் இங்கேயும் குடியாடுறா இருக்கிறாரு.
லப்பர் பந்து படத்துல நடிச்சவர்.
அவர் வந்து சரக்கு பாட்டில் உள்ள முழுங்கிடுவார். அந்த மு முழுங்கின மூடியை எடுக்கிறதுக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போவாங்க. மணிகண்டனுடைய ஒய்ஃபு டெலிவரி ஆகும்.
அட்டன் டைம்ல சேம் டைம்ல டெலிவரி ஆயிடும்.
ஆமாம், ஒரே ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போவாங்க. இந்த ரெண்டு ஒரே மாதிரி ஒரே ரெண்டு வேற வேற கார்ல டிராவல் பண்ணி கூட்டு போவாங்க. இப்போ ஒரு இதை பார்க்கும்போது காமெடி மாதிரியும் ஒரு இதை பார்க்கும்போது வந்து உணர்ச்சிகரம் மாதிரியும் இருக்கிற மாதிரி எல்லாம் தோணும். ஆனால் அவங்க இந்த இது வந்து சீரியஸ் படமா, இது காமெடி படமா, இந்த குழப்பம் இருக்குல்ல, இந்த குழப்பம் வந்து படம் முழுவதுமே டிராவல் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் இந்த குழப்பம் வந்து இல்லை. ஏன்னா நீங்கள் அப்போ தான் கதையை செட் பண்ணுறாங்க. கதையை செட் பண்ணும்போது பல இடங்கள்ல காமெடி இருக்குது, அது வந்து நல்லா பொருந்திக்கிட்டே போகுது. ஆனால் அப்பவுமே வந்து உங்களுக்கு பாதி முக்கால்வாசி கதை வந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரும்போதே வந்து படம் முடிஞ்சிருச்சு. ஆனால் டேரக்டரா வந்து ரெண்டரை மணி நேரம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால அதை அப்படியே நீட்டிச்சு கொண்டு போய் அது குழப்பம், சீரியஸ்ஸு, எமோஷனு, காமெடி இப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் கடைசியில் வந்து லேக்கோட தான் முடியுதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த மாதிரி இவ்வளோ இல்லாமல் இன்னும் ஷார்ப்பாக இருந்து கதைக்கு தேவையில்லாத மெயின் கதைக்கு தேவையில்லாத துணை கதைகளை எல்லாம் கட் பண்ணிட்டு, எது காமெடி தேவையில்லாத காமெடி அதை கட் பண்ணிட்டு எது மெயின் கதையோ அதில் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்திருக்கலாம் ஃபோக்கஸ் பண்ணியிருந்திருக்கலாம். படத்தோடைய லென்த்தை குறைச்சிடலாம். ஒன்றரை மணி நேரம் படம் இருந்தால் கூட போதுமானது. அதில் ஒன்றும் ரெண்டரை மணி நேரம் தான் இருக்கணும்னு தேவை கிடையாது. ஒன்றரை மணி நேரத்துல இருந்துட்டு இந்த கதையை சொல்லியிருந்தா இன்னும் ஷார்ப்பாக இருந்திருக்கும். அந்த எம் எமோஷனோட அல்லது அந்த காமெடி சென்ஸோட பார்வையாளர்கள் பயணிச்சிருப்பாங்க.
இன்னொன்னு நக்கலைட்ஸோட ஸ்பெஷலே வந்து கொங்கு தமிழ் தான். அவங்களோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாத்துலயுமே வந்து அந்த கொங்கு தமிழ் பேசி தான் அவங்க வந்து ஆடியன்ஸை வந்து முற்போக்கு கருத்துக்கள் எல்லாமே சொல்லி இழுப்பாங்க. அது கேட்கறதுக்கே வந்து நம்மளுக்கு பார்க்குற பார்வையாளர்களுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த தமிழ் வந்து இதுல வந்து மிஸ் ஆகுது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுறாங்க. அவங்க ஆட்களே இருந்தாலுமே அதை கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுறாங்க. மற்ற இடத்துல நார்மல் தமிழுக்கு வந்துடுறாங்க. அது ஃபுல்லாவே அவங்களோட பிராண்டடான அந்த கொங்கு தமிழே ஃபுல்லாவே படம் முழுக்கமே வந்திருந்தா கூட மேபி ஒரு காமெடியா அது கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் படம் வந்து அவங்க நல்ல முயற்சி தான் எடுத்திருக்காங்க. இப்போ எல்லாருமே குடும்பத்தோட போய் பார்க்கலாம். நல்ல படம் தான்.
ஆ அந்த வகையில் குடும்பத்தோட பார்க்கலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து இது குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படம் தான். எந்த அலுப்பு தட்டாம நீங்கள் வந்து வேறு விதமான மோசமான கருத்துக்கள்லாம் இல்லாமல் மாமியார் மருமகளை வந்து மோசமாக சித்தரிக்காம, நீங்கள் மாமியார் மருமகள் சண்டைங்கிறது கேஷுவல் தான் அப்படிங்கிறத அவங்க கேஷுவலாக காமிச்சிருப்பாங்க.
அதுக்குள்ளே வந்து மாமியாரை மோசமானவளாகவோ அல்லது மருமகளை மோச மோசமானவளாகவோ அப்படியெல்லாம் அவங்க காமிக்கலை. கேஷுவலாக ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் வந்து இருக்கிறாங்க, ஒருத்தர் ஆள் புது ஆள் வருதுன்னா எப்படி இருக்கும், அவங்க வந்து அந்த மாதிரியா ரொம்ப கேஷுவலாக காமிச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து குடும்பத்தோடு எல்லாரும் சேர்ந்து போய் பார்க்கலாம். இன்னும் ஓடிடியில் விரைவில் வந்துடும். ஓரளவுக்கு இந்த படம் வந்து வெற்றிகரமான படமாகவும் இருந்திருக்கு.
இசை சொல்லியே ஆகணும். இசை வந்து தனியா வந்து ஒரு ஹீரோ ஹீரோயினுக்குன்னு ஒரு பாட்டு வைக்காம கதையோட்டத்தோடயே ஒரு பாடல்கள் வந்து இருந்தது, ரொம்ப சிறப்பா இருந்தது. மொத்தத்துல படம் வந்து எல்லாருமே போய் தியேட்டர்ல போய் பார்க்கக்கூடிய அளவு, குழந்தைங்களோட சேர்ந்து பார்க்கக்கூடிய அளவுல தான் படம் இருக்கு. கொஞ்சம் நீளத்தை குறைச்சி அவங்கள கிறிஸ்பியா அவங்க எப்பவுமே தரக்கூடிய ஷார்ட் ஃபிலிம்ஸ் மாதிரி நல்ல ஒரு கிறிஸ்பியா தந்திருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.